உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
அன்பு வணக்கங்கள்.
சொல்றேன் தம்பி, இன்னைக்கு என்ன?
இன்னைக்கு என்னத்தை பற்றி பேச போகிறோம்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இதை பற்றி பேச போகிறோம். இன்னைக்கு ஒரு குரூப்பை பற்றி பேச போகிறோம்.
யாரு?
சைகர் சங்கர்னு சொல்கிற மாதிரி அடமொழி ஒரு சைகர் சங்கருங்கிற மாதிரி, நம்ம நேசமணிங்கிற மாதிரி, நம்ம மைனர் குஞ்சு.
ம் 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 மைனர் கொஞ்சம் சுட்டுறேன்டா.
நான் தப்பா சொல்லலை,
சொல்டா, என்னடா மைனர் கொஞ்சம் என்னடா செஞ்சான் சொல்றா. என்ன பிரச்சனை? இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் வந்து மைனர் கொஞ்சா என்ன பேசியிருக்கான்?
மைனர் யூடியூப். ஆமா ஆமா, அந்த ரெண்டு பேர்
அவங்க வேற எதுவுமே பேசிருக்கா? அண்ணன் சீமானை பத்தி எதுவும் பேசியிருக்கானா?
கண்டிப்பா. அப்புறம் அவனுங்க வேலை, அவங்கள பத்தி பேசுறது மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது.
என்ன பேசியிருக்கான்?
இவங்களுக்கும் அதேதான், ஒவ்வொரு குரூப்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்கானுங்க.
ம்
ஆனா எல்லா குரூப்புக்கும் அண்ணனை பத்தி பேசுறது மட்டும்தான் பொழுது.
ம்
பொழுது விடிஞ்சா பொழுது போனா இவங்களுக்கு மட்டும்தான் அந்த பொழுது விடிஞ்சா பொழுது போறது எல்லாமே அண்ணனாலதான் மட்டும்தான்.
என்ன பேசியிருக்காங்க?
ஏஐ அப்படின்னு சொல்லி ஏஐன்னு சொல்லி அந்த விரிவாக்கத்துக்கு பேசியிருக்காங்க பாருங்க.
ம் ம்
அதை மிகப்பெரிய அறிவாளியா இருப்பாங்க போல.
ம்
பேசுனதை பார்த்தா எல்லாருமே கிளாப் பண்ற மாதிரியே இருக்கும், அந்த அளவுக்கு பேசியிருப்பாங்க.
ம் ஏண்டா அவன் பேசுனா எங்க வீட்டுல இருக்க நாய் வந்து காலை தூக்கி ஏதாவது போசு மரத்துல இருக்காப்புல போவோம். இப்போ கிளாப் பண்ற மாதிரி இருக்குது உங்களுக்கு. அப்படி என்ன பேசுனாங்க?
அந்த மாதிரிதான் பேசுறீங்க. அப்படி
முதல்ல ஏஐனா என்னடா அது?
ஏஐன்னா அடுத்ததை நீங்களே சொல்லுங்க.
இவனா ஏஐனா அப்படின்னா தம்பி, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு பேர்.
ம் ம்
அது பேர்.
ம்
அது என்னன்னா உனக்கு இது ஆங்கிலத்தில் அது உனக்கு புரியுறப்ப சொல்றேனே.
ஆங்கிலத்துல. ம் ம்
ஒருத்தர் மாதிரி, ஆனா அவங்க இல்லாம அவங்கள மாதிரியே அவங்க வாயாவே இது பேசும்.
ம்
இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லவா?
ஆ
இன்னைக்கு அண்ணன் சீமானை பத்தி பேசுறானுங்கல்ல, யார் அந்த மைனர் குஞ்சு, யூடியூப் புருட்டோஸ் மைனர் குஞ்சு அவன் பேர் என்னடா?
ம் பேசுறாங்க. யூடியூப் ப்ரோட்டோஸ். மைனர் மைனர்
மைனரா? சரி,
பேரு மைனர்.
அவன்லாம் பேசுறான்ல. இவங்க எதுக்காக பேசுறாங்கன்னு ஆனா வெளியில தெரியாது.
ம்
ஆனா அவங்களாவே தான் பேசிட்டு இருப்பாங்க. புரியுதுல உனக்கு?
புரியுது புரியுது புரியுது
எதுக்கு யாருக்காக பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியுதுல்ல?
புரியுது புரியுது புரியுது.
கூலிக்கு மாரடிக்கிறான்னு தெரியுதுல்ல?
மாரடிக்கிறான். ஆமா, அவங்க என்ன
அந்த வேலையா தான் வந்து பேசிட்டு இருப்பான்.
ம் ம்
அது போல பேசுறதோட அந்த வேலையோட இதுதான் வந்து ஏஐன்னு சொல்லிட்டு.
ம்
அதுல இப்ப என்னென்ன வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். இப்ப பிரதமர் மோடியை வந்து பாட்டு பாடின மாதிரி வந்துச்சு.
ஆமா ஆமா, கண்டிப்பா வேற மாதிரி இருக்கும்.
அப்ப இது போல பல விஷயங்கள்லாம் வந்துச்சு இல்லையா? அது பார்த்துருக்க நீ.
ஆமா ஆமா.
அப்ப இது போல நிறைய விஷயங்கள் வந்துச்சு இல்ல? ஆனா அவங்களாம் அதை செய்யாம அது மாதிரியே வந்துச்சு.
ம் ஆமா
அது போல இப்போ உள்ளதை வந்து பேசுறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா அதே மாதிரியே தான் இருக்கும். ஆனா பேசுறத பார்த்தா அண்ணன் பேசுன மாதிரியே பேச ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்க. அண்ணன் இப்படி பேசுறாரு, இப்படி பேசுறாரு. என்ன ஒண்ணுன்னா இவங்களுக்கு என்ன சீமான் வந்து இவங்களுக்கு வந்து பொதுவா போயிட்டாரா இல்ல புதியா போயிட்டாரான்னு தெரியல.
இல்லடா, இது வரைக்கும் வந்து தாயில பிள்ளை தலையில் தட்டுவாங்கல்ல, அப்பல போகும்போது ஒரு தட்டு, வரும்போது ஒரு தட்டு.
ம் ம் வரும்போது ஒரு தட்டு.
ஏன்னா வந்து நம்ம பசங்க இருக்கிறாங்களே, அதை என்னையும் சேர்த்து தான் ஒரு 2 மாசம் முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்க, நம்மளாம் பெருந்தன்மையா இருக்கணும், நம்மளாம் பல புத்தகங்கள்லாம் படிச்சிருக்கிறோம், நம்மளாம் அறிவார்ந்த செயல்களை சொல்லணும், நாம் தமிழர் கட்சியில இருக்கிற செயற்பாட்டு வரைவுகளை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும், இதெல்லாம் செய்யணும்.
ம் ஆமா. ம் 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 ம்
அது என்னோட பெருந்தன்மை, என்னோட அறிவு.
கண்டிப்பா. ம்
அயோக்கியத்தனம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்க, நீ படிச்ச பள்ளிக்கூடத்துல உன்னோட ஹெட் மாஸ்டர் நான், புரியுதா உனக்கு?
ம் ம் ம்
நீ பேசி பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்னு வச்சுக்க, நான் பார்த்தேன் நீ சொன்ன வீடியோவை.
ம் உண்டா?
சீமான் அண்டா குண்டா, நீ என்ன முன்ன நான் எனக்கு கேட்கறது என்ன ரொம்ப நேரம்லாம் ஆயிடாது.
நேரம் இருக்கு.
உன் மூஞ்செல்லாம் பார்த்தா ஒண்ணுக்கு போற கிளவி எந்திரிச்சு ஓடி போயிடுவா. ஏன்னு வச்சுக்க, இல்ல நான் தான் சொல்றேன்ல, இதெல்லாம் சும்மா சாம்பிள் தான்.
என்ன திடீர்னு இப்படி போயிட்டீங்க?
நீ வேணா வழக்கு வேணா போடு, நான் வந்து சந்திக்க தயாரா இருக்கிறேன்.
ம்.
நீ என்னென்ன வார்த்தை தம்பி பேசுற?
அண்டாங்கனா உண்டாங்கனா மயிறு மட்டை என்னென்னமோ.
அதாவது இது நீ பேசுற ஏதாவது ஒரு காரணத்துக்காகனாச்சும் அதுல வந்து அதனால ஒரு ஆக்கப்பூர்வமா ஏதாவது ஒரு நல்ல செயல்கள் நடக்கும், 4 பேர் நல்ல நடக்கும்னா நீ பேசு.
ம் ம் ம்
என்னை பத்தியோ அண்ணன் சீமானை பத்தியோ நாம் தமிழர் கட்சியை பத்தியோ பேசி அது 10 பேருக்கு பலன் அளிக்குதுன்னு வச்சுக்க, நீ தாராளமா பேசலாம்.
ம் ம் ம்.
ஆனா நீ பேசுறதுனால ஏதாவது ஒண்ணுனாச்சும் புரோஜனமா இருக்குதா உனக்கு?
இவங்க என்னன்னா,
வந்து பிரியாணி இருக்குல்ல, பிரியாணியில கடிச்சு கீழே போட்டதுக்கு அப்புறம் கிடைக்கும் பாரு எலும்பு துண்டு, அதுக்காக நீ பேசக்கூடாது.
ம் ம் ஆமா
நீ தினம் அதை எடுத்து பாரு, 29 நிமிஷம் வீடியோ தானே தம்பி இது.
ஆமா 29. அப்படி என்ன அவ்வளவு நேரம் பேசுறாங்கன்னா இந்த ஒரு விஷயம் மட்டும்தான். அண்ணா அங்க போனாரு இங்க போனாரு, என்ன அவரு பேசுறாரு இப்படி பேசுறாரு இப்படி ஆடுறாரு அப்படி ஆடுறாரு, எப்படியா இருந்தாலும் அவரை விமர்சிக்காம இருக்க போறது கிடையாது.
தம்பி விமர்சனங்கிறது வேற தம்பி, இது வந்து வக்கரம் அது பேரு. நீ சீமான விமர்சி தம்பி, பொது வாழ்க்கைக்கு வந்த எல்லாரையுமே வந்து விமர்சிக்கலாம், அது தப்பு கிடையாது.
ம் ம் ம்
உன் வக்கரத்தங்க வந்து கக்க கூடாது, அப்புறம் நக்கிட்டு போயிடணும்.
கண்டிப்பா.
திருப்பி சொல்றேன், இது வந்து சரியில்லை, அதுதான் புரியுதா?
ம்
அதாவது நம்ம மிகப்பெரிய ஒரு இலக்கை வச்சு ஒரு கனவோட நம்ம ஓடிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
நீ பேசுறீங்க இல்ல இல்ல bjpயோட பி டீம் வந்து சீமான, நாங்க சொல்றோம் bjp டீமே நீங்க தான்.
ம்
ஏண்டா சீமானடா போய்ங்கிறது நேரம் போய் இந்த கோலோவா கேலோவா அந்த விளையாட்டுக்கு போய் அவரா போய் அழைச்சிட்டு வந்தாரு.
கேலோ விளையாட்டு. ஆமா கண்டிப்பா அதை பேசணும்ல, அதையெல்லாம் பேசணும்ல.
இன்னைக்கு இவர் ஆளுநர் ரவியை கொண்டாந்து அவர் வந்து உட்கார, அவரோட பக்கத்துல உட்கார வச்சு தலைமை தாங்க வச்சாரு.
ஆமா பண்றதெல்லாம் இவங்க பண்ற அயோக்கியத்தனமெல்லாம் நீங்க பண்ணிவிட்டு சீமானனையே குறை சொல்லிட்டு இருந்தா அவர் என்னடா அப்படி?
ஏன் நீங்க பண்ணி விட்டு அது என்னன்னா இல்லடா தம்பி, இவ்வளவு நாள் நம்ம வந்து பொறுமையா இல்ல நம்ம வந்து அப்படிலாம் பேசக்கூடாது அப்படிலாம் இருந்தோம்ல. இனிமே நான் சொல்றேன், நீ பேசி பாரு. என்னடா தம்பி, நீ எப்படி வேணாலும் பேசு.
கண்டிப்பா கண்டிப்பா பேசி பாரு.
நீ வந்து கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் வேற பேசுன, நம்ம இதுல அந்த அளவுக்கு பேச முடியல, பேசக்கூடாதுன்னு இருக்க.
ம் பேச முடியலன்னா கிடையாது, பேச முடியும். நாங்க வந்து மக்களுக்கு கட்டுப்பட்டு நம்ம அண்ணனுக்கு கட்டுப்பட்டு எந்த ஒரு அவதூறான வார்த்தைகளை வெளியில விடக்கூடாது அப்படிங்கிற.
ஆனா அவன் அப்ப அவன் எவனுக்கும் கட்டுப்பட மாட்டான்.
அவன் அப்பனுக்கே கட்டுப்பட மாட்டான்.
அப்ப அப்ப அப்பாவெல்லாம் திட்டக்கூடாது.
அவங்க ரெண்டு பேருமே அப்பனுக்கு கட்டுப்பட மாட்டாங்க.
இல்ல தம்பி, நம்ம வந்து இளையராஜாவோட பாட்டு வந்து அந்த வரிகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் என்ன பாட்டு சொல்றீங்க?
நல்ல வயிற்றில் பிறந்தா அவன் நல்லவனே தாண்டா, கெட்டது செய்ய மாட்டான் வல்லவனே தாண்டா, அம்மா நான் சும்மா இல்லடா, அந்த பாட்டுல வரும்.
இதுல வேற பாட்டு வேற பாரு. ம்
புரியுதா உனக்கு? இவங்க பாட்டு மயிர பாட்டு பாடுறது உட்காந்துக்கிட்டு, ஏ மாமா பையா, ஏ உன்னை பார்த்தா அப்படி இருக்குடா, இருட்டுல போயிடாதடான்னு சொல்லு. நீ என்ன செய்யற?
இருட்டுல நீங்க வேற இருட்டுல எல்லாம் சொல்லாதீங்க. அவன் பகல்ல போனாவே அப்படிதான் இருக்கான். புல்டோசர் மாதிரி ஆளை பார்த்தா இப்படி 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 இப்படின்னுட்டு தின்னு என்ன தொத்தான் அப்படி தும்பாங்கன்னே தெரியல. அதெல்லாம் வேணாம், தின்னு கேட்டதை பேச வேணாம்.
தின்னு கேட்ட இல்ல தம்பி, அதாவது நல்லது பத்தி பேசணும் நம்ம வந்துட்டு இந்த மானங்கட்ட பயலெல்லாம் பத்தி பேசக்கூடிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளிட்டான் பாரு.
ம் தள்ளிட்டான். கரெக்டா சொன்ன.
இதை வந்து நம்ம மக்கள் வந்து நம்மள்ட்ட வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு பாரு. தம்பி, இந்த ஒருத்தன் இந்த கமாண்ட்ல நீ கூட சொல்லிட்டு இருந்தில்ல, இந்த திராவிட நாடுன்னு ஒருத்தன் போட்டு, நானும் சொல்றேன்ல, நல்லவனா இருந்தா இதுல நம்பர் இருக்குடா, நேரா வாடா, இல்லாட்டி அங்கேயே இருடா, அங்கிருந்து நான் பேசுறேன்னு சொன்னேன்னு
ம் ம் இதோட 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 எத்தனாவது நாள் சொல்றோம்.
நேத்து மேற்கொண்டு போட்டிருக்கான். என்ன செய்வது, கீழே போய் கெட்ட கெட்ட வார்த்தையில பேசிட்டு இருக்க.
என்ன நாய என்ன செய்யறதுன்னு கீழே தான் போட்டிருக்க. அப்புறம் என்ன நாய?
நான் உனக்காக பேசிட்டு இருக்கோம்லடா, இவனுங்களுக்காக தான் நம்ம பேசுறோம், இவங்க எவனுக்காக பேசுறாங்கன்னு உனக்கு தெரியுதா?
ம் ஆமா, அவங்க என்ன கூலிக்கு மாரடிக்கிறவங்கள்ட்ட தான் பேசுவாங்க.
தெரியுதுல, உனக்கு புரியுதுல?
புரியுது புரியுது.
உடனே bjp இந்த தத்துவத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம்.
ம்
தம்பி, இந்த நாச்சியார் சுகந்தியாக்கான ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறாங்க, முகநூல்ல போய் பாரு, நீ பார்த்து என்னன்னு தெரியல.
ம் ம் நான் சரி, நான் பார்க்கல.
ஏற்கனவே bjp கொண்டாந்தது நீங்க தான், இப்ப அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கிறது நீங்க தான்.
ம் tamilnadu ல வந்து அதிகமா இப்ப bjp கால் பண்ற காரணம் என்ன?
இல்ல தம்பி, கால்லாம் ஊன்ல, அது அண்ணன் பாணியில சொன்னா தோல்ல தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க.
கால்லாம் ஊழல் தோல்ல தூக்கிட்டு, ஆமா தோல்ல தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க.
தோல்ல தூக்கிட்டு வந்துட்டு
இப்படியும் சொல்லலாம். நான் வந்து தவறா தான் சொல்லிட்டேன். தோல்ல தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ம்
அப்ப இவனுங்க வந்து பேசணும் அப்படின்னா ஏஐல வந்த அந்த டெக்னாலஜில வந்ததை பத்தி பேசுறீங்க, பேசு.
ம்
ஏன்னா உனக்கு எதுவும் பேச தெரியாது, கருத்து தெரியாது, கம்யூனிட்டி நைன் எது வேணாலும் பேசு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பேசு. ஆமா.
ஆனா நீ என்ன தெரியுமா நீங்க பேசியிருக்கணும், அங்க வெளியில ஏதாவது ஒரு மாநிலத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, ஒரு பட்டியலினத்திற்கு ஒரு பிரச்சனை நடந்துருச்சுன்னு வச்சுக்க, துள்ளி குதிச்சு வந்து இங்க வந்து பேசுனீங்கல்ல, நானும் திமுகன்னு வேங்க வயல்ல நடந்துச்சுல்ல, பேசல இல்ல, புரியுதா உனக்கு?
ம் ம் அதை ஏன் பேசல? அதை பேசல.
பாக்குற மக்கள் புரிஞ்சுக்கணும். உண்மையிலே திமுகவிலையும் இருப்பில்ல, அவன் நீ புரிஞ்சுக்கணும்.
ம் ம்
ஏன்னா வெளியில இருக்கிற செருப்பை தூக்கிலாம் அடிக்க மாட்டான், உன் செருப்பை தூக்கி டக்குன்னு அடிச்சு விட்டுருவான். அதை நீ புரிஞ்சுக்கணும்.
உன் செருப்பை தூக்கி உனக்கே அடிக்குவான், அப்புறம் உன்னையே அடிப்பான்.
புரியுதா உனக்கு?
ம் ம்
நீ அதுல வந்து இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னு தெரியுமா? ஒரு 2 நாளைக்கு, அதை நேத்தையிலிருந்து அதான் ஓடிட்டு இருக்கு, தொடர்ந்து 2 நாளா ஓடிட்டு இருக்கு ஒரு நிகழ்ச்சி.
ம்
நான் தெரியல உனக்கு? பல்லாவரம் mla Karunanidhi ன்னு இருக்காருல்ல, அவரோட மாமன், அவங்க வந்து திருமணம் பண்ணி இந்த மெர்லினா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி, அவங்க வந்து ஒரு பெண்ணை வந்து எஸ்சி வீட்டு பெண்ணு, அதாவது இவங்க சொல்றாப்புல பட்டியலினத்து வீட்டு பொண்ணு, நம்ம சொல்றோம்னா ஆதிக்குடி, ஆதி தமிழ் குடியை சேர்ந்த அந்த பெண்ணை வந்து வேலைக்கு வச்சிருக்கிறாங்க.
ம் ம் ஆமா, ஆதிக்குடி, நம்ம ஆதி தமிழ் குடி பெண்ணு. ஆமா,
வீட்டு வேலைக்கு எதுக்கு தம்பி போறாங்க? கஷ்டத்துக்காக போறாங்க.
அவங்க, ஆமா, அவங்களுடைய கஷ்ட நஷ்டம் எப்படி என்ன பண்றது?
அந்த இதுக்கு ஏதோ படிக்க வைக்கிறான் அவனு, இவங்க தான் பொய் பொய்யா புழுங்கி விடுவாங்களே, பக்கம் பக்கமா போட்டு தானே இந்த வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வராங்க.
ம் ம்
அது போல வந்து அந்த பொண்ணுகிட்ட வந்து நான் வந்து நீட்ல வந்து சேர்த்து விடுவேன் அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து செய்தியில பாக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல போயிருக்காங்க தம்பி.
ஆமா. ம்
அந்த புள்ள போய் வேலை பார்த்துருக்கு புள்ள இருக்கு. ஆனா இதுல என்ன ஒண்ணு குறிப்பிடணும்னு பாத்தீங்கன்னா, அந்த செய்தியில பார்க்கும்போது என்ன சொல்றாங்க, 18 வயசு அந்த பிள்ளைக்கு வந்து முடியலையா, 18 வயசு ஆகலையாம், சொல்ல போனா 17 வயசு தான்.
ம் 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 ம்
அப்ப சிறுவர்களை வேலைக்கு வச்சது முதல் தப்பு.
நீங்க உங்க சட்டம் தானே சொல்லுது சிறுவர் வச்சு வேலைக்கு வைக்க கூடாதுன்னு.
அது அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இன்பநிதி வந்து கொடி குடினா வந்து அவர் தொப்புள் கொடியிலேயே தான் பிறந்தாருப்பாங்க.
ஆ
அதை விடு, நம்ம எதுக்கு பேரெல்லாம் சொல்லிட்டு அவர் நம்ம தம்பி அவரு என்ன அதை விட்டுருவோம்.
ஆ ம்
நம்ம வந்து கூலிக்கு மாரடிக்கலாம் நமக்கு பிரச்சனை
இல்ல இல்ல, அந்த பொண்ணு பேசும்போது பாத்தீங்கன்னா பேப்பர்ல சூடு போட்டதா மூக்குல அந்த காயத்துக்கு கூட அதுவாதான் மஞ்சள் பத்து போட்டுக்கிட்டேன்.
சொல்லுது இல்ல தம்பி. மயிரெல்லாம் வெட்டி விட்டாங்க தம்பி.
அந்த பொண்ணு சொல்றது தம்பி, இப்பெல்லாம் வந்து யாரும் அவங்கள சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க.
ம் ம்
ஏன்னா எந்த பின்புலத்துல இருக்காங்கிற அந்த பிள்ளைக்கு தெரியும். அதை மீறி வந்து அந்த புள்ள சொல்லுதுங்கும் போது அதை பத்தி பேசியிருக்கணுமா இல்லையா?
ம்
இன்னைக்கு சீமான் இதை வந்து நொட்டுலன்னு சொல்றீல்ல, நீ உண்மையிலேயே நல்ல ஆம்பளையா இருந்தா, நல்ல ஆண்மகனா இருந்தா, உண்மையிலேயே உப்பு இல்லடா உப்பு போட்டு திங்கிறவனா இருந்தா நீ எதடா பேசியிருக்கணும்?
ஆமா. ம் ஆண் மகன் இல்ல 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 சரியா நேராக சொல்ல, உண்மையான ஆண் மகனா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பேசிருக்கணும்ல.
என்ன அப்ப இதை வந்து நீ சொல்லணும்ல.
ம் ம்
இன்னைக்கு இதை தானே பேசியிருக்கணும். இன்னைக்கு பேசியிருக்காங்க சில பேர்லாம்.
ம்
இவனை கூட இந்த நாய் தான் பேசலன்னு வச்சுக்கேன், இப்ப ராத்திரிக்கு ஏதாவது ஒண்ணு எடுத்து தூக்கி வச்சுட்டு அலைஞ்சிட்டு இருப்பானுங்க. இவனுங்களுக்கு என்னன்னா நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஏதாவது குழப்பத்தை ஏற்படுத்தணும், அதுக்கு ஒரு அஜெண்டா ஒண்ணு கொடுத்துட்டாங்க, அதை தூக்கிட்டு அங்கே வந்துட்டு இருக்கிறானுங்க.
ம் ம்
இப்ப இதை இன்னைக்கு பேசாம விட்டாங்க.
ம்
பேசாம விட்டுட்டு என்னத்தை பேசியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த சீமான் வந்து ஏஐ டெக்னாலஜில இருந்து வந்துச்சு, அதுக்கு விளக்கம் கொடுத்தாரா?
ம்
இவங்களோட அந்த karunanidhi mla ங்கிறவர் விளக்கம் கொடுக்குறாரு.
ம் ம்
இவங்க கட்சியோட mla அவரு கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த என் மவனை வந்து 7 வருஷம் ஆயிடுச்சு, அங்க என்ன நடந்துச்சுன்னா எனக்கு தெரியாதுங்கிறாரு.
ம்
அது பேர் விளக்கம் ஒண்ணு.
ம் ம்
இன்னொருத்தர் எனக்கு என்ன தெரியுமா ரொம்ப வந்து வலிச்சிச்சு, அவங்க மருமகள் வந்து பேசுற மாதிரி, பாப்பா நீ வந்து எங்க வீட்டுல எப்படிலாம் இருந்த, நம்ம வீட்டுல ஒருத்தவங்க மாதிரி தானே பாப்பா ஒன்று வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி உருக்கமா வந்து ஒரு பதிவு ஒன்று போடுது.
ம் ம் ம்
பதிவுல வந்து கடைசியா சொல்லும்போது சொல்லுது, உனக்கு எது வேணும்னாலும் நான் வந்து என்கிட்ட நீ நேரடியா கேட்டிருக்கலாம்லன்னா, அப்ப ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட அந்த புள்ள செய்யறாப்புல தானே நீங்க பண்றீங்க.
ஆமா, கண்டிப்பா.
இப்ப இன்னைக்கு வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த வழக்கு பதிவு பண்ணதோட அரசு யாரு?
ம்
திமுக அரசு.
ம்
இத்தனை பிரிவுல வழக்கு போட்டிருக்காங்கிறீங்க, அது ஆடியோ போடுறது இல்ல.
ம்
ஒரு நாகரிகத்துக்காக ஒரு மனசாட்சிக்காக நாச்சும் அந்த அதாவது அந்த மருமகளை மெர்லினாவை கைது பண்ணிட்டு வர்றதுக்கு என்ன ஆயிட போகுது?
ம் அது எப்படி?
கைது பண்ணிட்டு வந்து அதை பத்தி பேசியிருக்கணுமா இல்லையா?
ம் ம் ரொம்ப தப்பு.
தப்பு இல்லை இது. நம்ம வெளி மாநிலத்துல அங்க நடந்துச்சுன்னா அது RSS அப்படின்றீங்க, இங்க நினைச்சா bjpங்கிறீங்க. இங்க பக்கத்துல தம்பி நம்ம அதிராம்பட்டினம் இருக்குல்ல, அதுல வந்து ஒரு இஸ்லாமிய பெண்கள் பள்ளிக்கூடம் ஒன்று இருக்கு.
உங்க ம் ம்
50 ஆண்டுகளா வந்து நடந்துட்டு இருந்த பள்ளிக்கூடத்தை திமுக வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு நகராட்சி சார்பாக வந்து சீல் வச்சுட்டு வந்துட்டாங்க.
ம்
அதுக்கு வந்து அண்ணன் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறாரு, நடக்கிற ஆட்சி வந்து bjp ஆச்சா இல்ல திமுக ஆச்சான்னு. அப்ப நீ இதெல்லாம் நீ பாரு, நீ பார்க்கும்போது இதெல்லாம் பத்தி பேசாம இதை மடைமாற்றத்துக்காக
ம் இதெல்லாம் இதெல்லாம் ஆழ்ந்து சிந்தித்தா வேற மாதிரி போகுது. ஆட்சியே bjp ஆட்சி மாதிரி தான் போகுது.
இல்ல தம்பி, நீ நம்ம வந்து நேரடியாக அவங்களோட ஆட்சின்னு கூட நம்ம சொல்ல வேணாம்.
ம்
ஏன்னா இவங்களோட ஒப்பிடுறதுக்கு வேற எதுவுமே இல்லை.
ம்
இன்னைக்கு எதுக்காக இவங்க இதெல்லாம் பேசுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீமான் எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா, இவங்க செய்யற இந்த ஆட்சியில இருக்கிற அந்த இது, அதாவது ஒரு சில குறைகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த குறைகளை வந்து ஆண்மையோட எடுத்து சொல்ற ஒரே ஒரு மனுஷன் வந்து அண்ணன் சீமான் தான்.
ம் அண்ணன் சீமான் மட்டும்தான். அண்ணன் சீமான், அண்ணன் சீமானுடைய தம்பிகள் மட்டும்தான்.
இன்னைக்கு சரி நம்மளும் அப்ப சேர்த்துதான், அண்ணன் தனி நம்ம தனி கிடையாது, நம்ம சேர்ந்து தான் செய்யறோம்.
தம்பிகளும் சேர்த்துக்கணும். ஏன்னா நம்மளும் நம்மளையும் சேர்த்துக்கணும். ம் ஆமா ஆமா, கண்டிப்பா. ம் ம்
அப்ப நம்ம என்ன சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, நேரடியா நம்ம சொல்றோம்ல, நாம் தமிழர் கட்சியில தான் நான் இருக்கிறேன், நான் அதுக்காக தான் பேசுறேன், ஆனா அதுக்கு உள்ள ஒரு நியாயத்தை தான் நம்ம பேசுறோம் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல.
ம் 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 ம்
நீ என்னைக்காவது வந்து இல்லை நான் திமுகவுக்கு தான் பேசுறேன், ஏன்னா திராவிட கட்சிக்காக தான் பேசுறேன் அப்படின்னு நீ சொல்லி பேசுறது அந்த
திராவிட ஆட்சிக்கு பேசுறேன், நான் பெரியாருக்காண்டி தான் பேசுறேன், ஏதாவது ஒண்ணு.
நான் இதுல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க எப்படி சேர்த்துக்குவாங்கன்னு வச்சுக்கேன், பட்டியலின பெண், அதாவது நம்ம ஆதி தமிழ் குடியில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பிள்ளைங்களுக்காக இவன் வந்து இந்த குரல் கொடுக்க மாட்டான், நியாயத்தை கேட்க மாட்டான்.
ம் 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 ம்
நாங்கள் மிகவும் வருத்தப்படுகிறோம். நீ வருத்தப்பட்டான்னா அதான்டா தம்பி, நீ வருத்தப்பட்டாங்கன்னா வத்த உங்க ஆத்தா வந்து வருத்தப்பட்டா எனக்கு என்ன?
வருத்தப்பட்டு என்ன புரியுதா போறியா? அதானே.
என் வீட்டு என் தங்கச்சி என் அக்கா வந்து அங்க கஷ்டப்படும் போது கேட்கறதுக்கு ஒரு வாய் இல்லைன்னா உன் வாயில வந்து குத்து வச்சு போயிடும்டா தம்பி. இது வயிற்றுல சொல்றேன் இதெல்லாம்.
ஆமா. ம்.
நீ சீமான பேசு, பல போய் பேசி பேச நம்ம ஆளாக்கணும் தம்பி.
நீ பேசினாதான் நாங்க ஆளாவோம்.
இன்னைக்கு நான் வீடியோ போறது
ஐயா ஐயா karunanidhi யே நான் அண்ணனை சிறையில போட்டு போட்டு தான் நான் அண்ணனை பெரிய ஆளாக்குனது. அதே மாதிரி நீ பேசி பேசி பெரிய ஆளாக்கு, நான் பேச பேச நாங்க பெரிய ஆளா தான் ஆயிட்டு இருப்போம்.
அது திட்டு திட்டு திண்டுக்கல் வைய வைய வைரகல்லுங்கிறதான் எங்களோட கணக்கு என்ன.
ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால எங்களுக்கு இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனா இதுக்கப்புறமும் நீ பேசும்போது நாங்கள் வந்து வேடிக்கை பார்த்து கை கட்டிக்கலாம் நிப்போம்லாம் நினைக்காத.
ஆமா கண்டிப்பா.
என்னடா தம்பி, யாருன்னாலும் சரி, என் அண்ணனே சொன்னாலும் சரி, இல்லை தம்பி இப்படிலாம் பேசக்கூடாதுன்னா எதுக்காக பேசக்கூடாதுன்னு மட்டும் ஒரே ஒரு விளக்கத்தை சொல்லணும்.
ம். ம். ம்.
இல்லை தம்பி, நம்ம ஒரு மிகவும் நாகரிகமானவர்கள் அப்படின்னா நாகரிகத்தெல்லாம் எல்லா இடத்துலையும் காட்ட முடியாது தம்பி.
ம். ம்.
என்ன, அதனால நான் வந்து அண்ணன்ட்ட இதை தான் சொல்லுவேன். அண்ணன் எந்த இடத்துல என்னவோ அதை தானே. நான் வந்து கண்ணாடி முன்னாடி நிற்கிற மாதிரி நேற்று அதை தான் பதிவு பண்ணேன்.
கண்டிப்பா.
வாடானா வாடா, வாங்க அண்ணா சொல்லுங்க தம்பி.
வாடா போடானா போடா. ம்.
அதனால இந்த யூடியூப் ரூட்டோஸ் அந்த அவங்க என்ன வேணுமா குஞ்சு இல்லடா மைனர் குஞ்சு இதெல்லாம் செஞ்சானு எடுத்து டிச்சு ஓகே.
ம். மைனர் குஞ்சு. அந்த மைனர் குஞ்சு விட்டு தள்ளுங்க. இந்த யூடியூப் ப்ரொடக்ஷன் இன்னொருத்த ஹைட்டா பணம் மர வளர்த்துக்கு இருந்தானே அவன் பேசுறான் பாருங்க.
ஆமா
நம்ம கட்சியில இல்ல அண்ணன்மார்களே ஏதாவது ஒரு வீடியோ போட்டாங்கன்னா அவங்க வீடியோ இப்படி போயிட்டு அவங்க வீடியோ இப்படி வந்துருச்சு இப்படி வந்துருச்சு, அவங்க பாக்குறாங்க, அவங்க நியாயமா பேசுறாங்க, அதனால வருது பாக்குறாங்க. நீ என்ன அது ஒரு வைத்தறிச்சப்படுறாங்க. இதெல்லாம் ஒரு
இல்லடா, அதாவது நமக்கு என்ன தோணுதுன்னாடா, அதிகமா நீ பேசு.
ம். ம்.
ஏன்னா நானும் முடிவு பண்ணிட்டேன், நம்மளும் பேசுவோம், புரியுதா?
பேசுவோம், கண்டிப்பா பேசிதான் ஆகணும்.
என் மக்கள் வந்து இதெல்லாம் கொண்டு போய் சேருங்க.
ம்.
நான் இத்தனை நாள் இதெல்லாம் கேட்டதில்லை, இன்னைக்கு நான் கேட்குறேன், கொண்டு போய் நம்ம சேனல்லாம் கொண்டு போய் சேருங்க. அதை அவன் பார்க்கணும். பார்த்து இதுக்கப்புறம் வந்து அவன் வந்து வீடியோ போடுற நிறுத்தணும், இல்லைனே நேரடியாக வந்து விவாதம் பண்ண தயாராக இருக்கணும். எதுக்காக நீ பேசுற, யாருக்காக பேசுற, உன்னோட அஜெண்டா தான் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியணும்.
கண்டிப்பா.
யாவது யூடியூப் ரூட்டோஸோட அஜெண்டா என்னன்னு தெரியணும்.
ம்.
அடுத்து நாளைக்கு வந்து வேற யாரையாவது வண்டியில தம்பி ஏற்றிட்டானா வச்சு செஞ்சு விட்ருவோம். நன்றி, வணக்கம்.
ம். வணக்கம்.